இருபது பேர் உயிரிழந்த பேருந்து விபத்திற்கு யார் காரணம்? உயிர் தப்பிய பயணிகள் பகீர் தகவல். ஆந்திர மாநிலம் கர்னூல் அருகே பைக் மீது மோதி ஆம்னி பேருந்து தீப்பிடித்தது. பேருந்தில் இருந்த பத்தொன்பது பயணிகள் மற்றும் பைக்கில் வந்த வாலிபர் உட்பட இருபது பேர் பலியானார்கள். பயணிகள் ஏசி படுக்கை வசதி கொண்ட பேருந்தில் இதமான போர்வைகளால் போர்த்தப்பட்டு அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தனர். ஆனால் அவர்களில் யாருக்கும் அந்த நேரத்தில் அது அவர்களின் கடைசி தூக்கம் என்று தெரியாது. பேருந்தில் பலியான பத்தொன்பது பேரின் முழு வாழ்க்கையும் கொழுந்துவிட்டு எரிந்த தீயில் எரிந்து சாம்பலாகிவிட்டது. இந்த விபத்தில் பத்தொன்பது பயணிகள் உடல் கருகி இறந்தனர். அவர்களிடம் இருந்த செல்போன்கள், லேப்டாப் முதலானவை வெடித்து சிதறியது. விபத்து குறித்து உயிர் தப்பிய பயணிகள் என்ன சொல்கிறார்கள் என்று பார்க்கலாம். விபத்து ஏற்பட்டதும் பேருந்து டயர் வெடிக்கும் சத்தம் கேட்டது. என்ன நடக்கிறது என்பதை அறிவதற்குள் பேருந்து முழுவதும் தீப்பிடித்து எரிய தொடங்கியது. எங்களிடம் இருந்த செல்போன், லேப்டாப் மற்றும் கை கால்களை பயன்படுத்தி ஜன்னல் கண்ணாடிகளை உடைத்து தப்பித்தோம். பின்பகுதியில் பயணித்த பயணிகள் பேருந்தில் பின்பக்க கண்ணாடியை உடைத்து குதித்து உயிர் தப்பினர். தீ விபத்து ஏற்பட்டவுடன் டிரைவர்கள் பயணிகளுக்கு எச்சரிக்கை விடுத்து முன்பக்க கதவை திறந்து விட்டிருந்தால் இவ்வளவு உயிர் சேதம் ஏற்பட்டு இருக்காது. இவ்வளவு பேர் உயிரிழந்ததற்கு டிரைவர்களின் அலட்சியமே காரணம். அவர்கள் முன்பக்க கதவை திறந்து விடவில்லை, பயணிகளை எச்சரிக்காமல் குதித்து தப்பி ஓடிவிட்டனர் என்று கூறியுள்ளனர். உயிர் தப்பிய பயணி அஸ்வின் என்பவர் கூறுகையில், நான் டிரைவர் இருக்கைக்கு பின்னால் அமர்ந்திருந்தேன். தீ விபத்து ஏற்பட்டதும் கண் விழித்தேன். டிரைவர் ஒருவர் பாட்டிலில் இருந்த தண்ணீரை ஊற்றி தீயை அணைக்க முயன்றார். மேலும் கீழே குதித்து மணலை அள்ளி வீசி தீயை அணைக்க முயன்றதை கண்டேன். ஆனால் அவர்கள் முழுமையாக முயற்சி செய்யாமல் ஓடிவிட்டனர். நான் பேருந்து ஜன்னல் வழியாக குதித்து தப்பித்தேன் என்றார். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் பேருந்தை ஓட்டி வந்தவர் பல்நாடு மாவட்டம் ஒப்பிசெர்லாவை சேர்ந்த டிரைவர் லட்சுமையா என தெரிய வந்தது. கனரக வாகன ஓட்டுநர் உரிமம் பெற எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஆனால் லட்சுமையா ஐந்தாம் வகுப்பு வரை மட்டுமே படித்துவிட்டு பத்தாம் வகுப்பு தோல்வி அடைந்ததாக போலீஸ் சான்றிதழ் கொடுத்து கனரக வாகன ஓட்டுநர் உரிமம் பெற்றது தெரிய வந்துள்ளது. பேருந்தில் தீ அணைக்கும் கருவி, ஜன்னல்களை உடைக்கும் சிறிய சுத்தியல் போன்றவை இல்லை. இதனால் உயிர் பலியை தடுக்க முடியவில்லை. விதி மீறியதாக ஆம்னி பேருந்து நிறுவனத்திற்கு அபராதம் விதிக்கப்பட்டது. பேருந்தில் இருந்த பயணிகளில் பதினெட்டு பேர் உயிரிழந்து இருந்த நிலையில் லக்கேஜ் கேரியரில் ஒரு பயணி இறந்து கிடந்தார். அவர் எப்படி லக்கேஜ் கேரியருக்கு சென்றார் என போலீசார் தற்போது விசாரணை நடத்தி வருகின்றனர். ஜன்னல் வழியாக தப்பிக்க முயன்ற பயணி ஒருவரின் உடல் ஜன்னலுக்கு வெளியே பாதியும் உள்ளே பாதியும் கருகியபடி இருந்துள்ளது. இது விபத்தின் தீவிரத்தை காட்டியுள்ளது. இறந்தவர்களில் பதினெட்டு பேரின் உடல்கள் டிஎன்ஏ பரிசோதனை மூலம் அடையாளம் காணப்பட்டு அவர்களது உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. முன்பதிவு செய்யாமல் பயணித்த ஒரு பயணியின் அடையாளம் தெரியாமல் உள்ளது.
மேலும் பேருந்து விபத்தில் பலியானவர்களில் இரண்டு பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் என்பது தெரிய வந்துள்ளது. அதில் ஒருவர் தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே உள்ள மதகிரி கிராமத்தை சேர்ந்த பிரசாந்த், மற்றொருவர் தமிழ்நாட்டை சேர்ந்த யுவன் சங்கர் ராஜா என்பதும் தெரிய வந்துள்ளது. இவர் பற்றிய விவரங்களை போலீசார் சேகரித்து வருகின்றனர். பேருந்து விபத்து ஏற்படுவதற்கு முன்பு பைக்கில் வந்த அந்த இளைஞரின் வீடியோ ஒன்று தற்போது வெளியாகியுள்ளது. அந்த வீடியோவில் இரு இளைஞர்கள் பெட்ரோல் பங்கில் இருப்பதையும் பின்னர் நிதானமில்லாமல் பைக்கை ஓட்டுவதையும் பார்க்க முடிகிறது. இதில் ஒரு இளைஞர் உயிரிழந்த நிலையில் மற்றொரு இளைஞரை போலீசார் தேடி வருகின்றனர்.